Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் கங்கா வந்து பார்க்குறாங்க. கங்கா வந்து பார்த்தா அங்கே யாருமே இருக்கிறதுல உடனே பதறி போகிறாங்க. அங்கே எழுதியிருக்க லெட்டரை பார்த்து ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வருத்தமாகறாங்க கங்கா வந்து. உடனே நம்ம சாரதா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் லேட்டாக வராங்க. அதுக்குள்ளேயே கங்கா எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து பக்காவாக பண்ணி வச்சிடுறாங்க. அம்மா எங்கடி யமுனாவா காணுன்னு சொன்னது உடனே நம்ம கங்கா வந்து என்ன சொல்கிறது, அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அம்மாவால் தாங்கிக்க முடியாது, அதனால வேற யாரோ ஒரு விஷயமா தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அவள் வந்து நம்ம காவேரியோட வீட்டில் இருக்கா, ஏன்னா நான் மட்டும் தனியாக வந்து இருக்கேனே சொல்லிட்டு நான் தான் காவேரி கூட்டிகிட்டு போக சொல்லி சொன்னேன்றாங்க. சரி நீ போயிட்டு நர்மதா கூட்டிகிட்டு வான்னு சொல்கிறாங்க. எதுக்காக இவ்வளோ நேரத்துக்கு போயிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும், அங்கே ரூம் இல்லை, எப்படியும் காலையில் எந்திரிச்சு அவளாவே வந்துடுவான், எதுக்காக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்ட விடுமான்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து வீட்டில் இருக்கவங்கள ஆறுதலாக படுத்திட்டு இப்போ நம்ம கங்கா உடனே காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி அக்கா இந்த விஷயத்த அம்மாவுக்கா பாட்டிக்கா மாமாவுக்கா யாருக்குமே சொல்லாத, ஏன்னா அவங்களால தாங்கிக்க முடியாதுன்றாங்க. உடனே கங்கா நான் அங்கே எழுதி வச்சிருந்த லெட்டரை படித்து பார்த்துட்டேன்டி, எதுக்காகடி யமுனா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா, நிவினை காதலிக்கிறேன், நிவினை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நீ வந்து சொன்னதா அவ என்கிட்ட எல்லா விஷயமும் சொன்னா, அப்ப நிவினால தான் நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வரதா, அவனை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு கங்கா ரொம்பவே கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.